வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாகவும் மன நிறைவு, மன அமைதி, மன நிம்மதி, மன மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாளாகவும், உங்கள் வாழ்க்கை பயணங்களில் வெற்றிகள் பெறக்கூடிய நாளாகவும், உங்களுடைய லட்சியங்களை அடையக்கூடிய நாளாக அமைவதற்கு அந்த இறைவனும் குருவும் அருள் புரிய வேண்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 25ஆம் நாள், ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 9/3/2025. இன்றைய நாளுக்கான திதி காலை 7:46 வரை வளர்பிறை தசமி திதியும் பின்பு ஏகாதசி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் இரவு 11:55 வரை புனர்பூச நட்சத்திரமும் பின்பு பூச நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மதியம் 2:59 வரை சௌபாக்கிய நாம யோகமும் பின்பு சோபன நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 7:45 வரை கர்சை கரணமும் பின்பு இரவு 7:42 வரை வனுசை கரணமும் பின்பு பத்திரை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 4:52 முதல் 6:22 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் 12:21 முதல் 1:51 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மாலை 3:21 முதல் 4:52 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவைக்கு பயணப்பட இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து உங்கள் பயணங்களை செய்யலாம். இன்றைக்கு நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 7:46 வரைக்கும் தசமி திதி இருக்குது. இப்போ தசமி திதி இல்லை எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது. இந்த ஏகாதசி திதி, அதுக்கு பிறகு ஏகாதசி திதி வருது. இப்போ ஏகாதசி அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் விரதங்கள் இருப்பாங்க.
கிரகங்கள் அடிப்படையில் ஏன் விரதம் இருக்க சொன்னாங்க அப்படின்னா, இந்த நாளில் வந்து உணவு சமிப்பாடு அடைவது என்னுடைய தன்மைகள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப கடினமான பொருட்களோ இல்லை அதிகமான இதுகள் இருக்கக்கூடிய பொருட்களை உணவு உண்ணும் போது அதுகள் வந்து இல்லை சமிப்பாடு அடைவதில் சில குறைபாடுகள் வரும். அப்போ இன்று நம்ம விரதங்கள் இருக்கும்போது அந்த விரதங்கள் என்ன நடக்கும் அப்படின்னா, எங்கள் உடம்புல இருக்கிற அந்த நச்சு தன்மைகள் எல்லாம் வெளியேறுவதற்கு தயாராகும். இது எப்போ வெளியேறும் அப்படின்னா, திரியோதசி திதி அப்படின்னு நம்ம சொல்லப்படுகிற பிரதோஷ காலங்களை எங்கள்கிட்ட விலகேறும். இப்போ இந்த உணவுங்கிறத ஒரு சமநிலைப்படுத்துவதற்காக இந்த ஏகாதசி திதி இருக்குது. அதே மாதிரி இது மகாவிஷ்ணுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. அப்போ இன்றைக்கி என்ன காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை 7:46 வரைக்கும் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அதற்கு பிறகு ஒரு சில நன்மையான காரியங்களை நீங்கள் செய்யலாம். ஏன்னா சௌபாக்கிய யோகமும் இருக்குது, கரசை கரணங்கள் இருக்குது. கரசை கரணம் வந்துட்டாலே நீர் சம்பந்தப்பட்ட விஷயம், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அது காலை பொழுது. அதுக்கு பிறகு வணிசை கரணம் வருது. அப்போ நாள் முழுவதும் அரசாங்க சம்பந்தப்பட்ட விடயங்கள், ஏதாவது விஷயம் விண்ணப்பிக்கிறது, அங்கே போயிட்டு ஏதாவது உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு ஏதோ ஒரு அத்தாட்சி பண்ணுறது, அரசாங்க சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் காலை 7:45க்கு பிறகு செய்வது மூலமாக சிறப்புகள் இருக்குது. அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். நீண்ட நாளாக வெளிநாடுகள் செல்வதற்கு, கடல் கடந்து செல்வதற்கு ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி விடயங்களில் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதர சகோதரின்னு சொல்லப்படுற தம்பி தங்கச்சி விடயங்களில் நல்ல வரன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதுவும் வெளிநாட்டு கடல் கடந்த வரன்கள், அல்லது வெளிநாட்டில் தொழில் வாய்ப்புகள், அல்லது வெளிநாடுகளில் உங்களுக்கான வியாபாரங்கள், கல்விகள், இப்படி பல விடயங்களில் நன்மைகளை உங்களுக்கு தரும். இந்த நன்மைகளை நீங்கள் மேலும் பெருக்கிக் கொள்வதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதோட தர்மசாஸ்திரா ஐயப்பன் வழிபாடு, சனி பகவான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடும், கர்ணநாதன் வழிபாடும், யோகாதிபதி வழிபாடும் இன்றைய நாளில் ரொம்ப முக்கியமானதாக காணப்படுகிறது.
அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, நீங்கள் இன்றைக்கி அவதானம் செலுத்த வேண்டிய விடயம் குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் அவதானமாக இருக்கணும். குடும்பத்துக்கு இடையில் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தாய் தந்தையிடம், கட்டிய மனைவி அல்லது கணவர், குழந்தைகள், சகோதர சகோதரிகள், வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி, முதியோர்கள், உறவினர்கள், இவங்களோட கருத்து வேறுபாடுகள், இல்லைன்னா அவர்கள் யாராவது ஒருத்தருக்கு உடல் நல குறைபாடுகள், இப்படி விடயங்கள் வரலாம். அப்போ அவங்க விடயங்களில் அவதானம் செலுத்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இருப்புகள் அப்படி அல்லது சேமிப்பு, வீட்டில் இருக்கக்கூடிய நகை, பணம், வங்கிகளில் பேங்குகளில் இருக்கக்கூடிய இருப்புகள், இதுகளை நீங்கள் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். அப்போ அந்த செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கும் அந்த விடயங்களை என்ன மாதிரியான விஷயங்கள்னு அவதானம் செலுத்திக்கணும். அடுத்தது முக்கியமானது உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள். யாராவது ஏதாவது சொன்னோன்னா அடுத்த கைக்கு அதுக்கு ஒரு பதில் சொல்லி அந்த பதில் அவங்களுக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்தக்கூடும். இப்போ 3 விஷயங்களை இன்றைக்கி அவதானம் செலுத்துங்க. குடும்ப சம்பந்தப்பட்ட விடயங்கள், உங்களுடைய இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வரும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூணாவது உங்களுடைய வாக்கு, உங்களுடைய சொல், வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய எல்லா விடயங்களையும் உங்களுக்கு அனுகூலமாகவும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது மகாவிஷ்ணு வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடுகளை செய்யுங்க. அதோட கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளையும் செய்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாளாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்று தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களில் நீங்கள் அவதானம் செலுத்தணும். அதில் என்னென்னா, நீங்கள் செய்கிற காரியங்களில் ஒரு தடவைக்கு 2 தடவை, 2 தடவைக்கு 3 தடவை, 3 தடவைக்கு 4 தடவை ஆலோசனை பண்ணுங்கள். உங்களால் இந்த நீங்கள் எடுத்த முடிவு தொழில் ரீதியாக நீங்கள் வியாபாரம் செய்யுங்க, ஒரு நிறுவனத்தில் பணி செய்யுங்க. ஆனால் நீங்கள் ஒரு முடிவுகளை எடுக்கிற சூழ்நிலை வந்தால் அதை ஆலோசனை செய்யுங்க, பரிசோதனை செய்யுங்க. ஒரு வல்லுநர் நண்பர்கள் அல்லது மேலதிகாரிகள் அவங்க கிட்டலாம் ஒரு ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதை செய்யுங்க. இன்று உங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் நான் அப்படின்னு சொல்லப்படுகிற விடயத்தில் தான் நீங்கள் அவதானமாக இருக்கணும். அதோட அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள், இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் அவதானமாக இருந்துருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அப்போ மனக்குழப்பங்கள் வரலாம், மனதுக்குள்ளே 1000 கேள்விகள் உருவாகலாம். எல்லாத்தையும் எப்படி கடந்து போகிறதுங்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள்ளுங்க. இப்போ முதல்ல நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு உங்களுடைய ராசி அல்லது லக்னம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற புதன் பகவானை வழிபடுங்க. அப்போ உங்களுக்கான மன வலிமை, உடல் வலிமை, ஆன்மா வலிமை. ஒருத்தனுக்கு மன வலிமை, உடல் வலிமை, தன்னுடைய உயிர் சக்தியினுடைய வலிமைகள் இருக்கும்போது தான் அவன் சிறப்பாக செயற்பட முடியும். அதே மாதிரி ஜீவனக்காரகன், ஆயுள்காரகன், சகலதற்கும் துணையாக இருக்கிறது சனி பகவான் தான். சனி பகவான் வழிபாடுகளை செய்யுங்க. குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகள் செய்யும் போது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து கடக ராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள், உங்கள் செலவுகளில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. என்னத்தை செலவழிக்கிறீங்க, ஏன் செலவழிக்கிறீங்க, இதனால ஏதாவது பயன் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2-3 தடவை ஆலோசனை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு பயணம் போகிறீங்க, ஏன் போகணும், எதற்கு போகணும், இதனால ஏதாவது பயன் இருக்குதா, உங்களுக்கோ பிறருக்கோ யாருக்கோ உங்கள் கூட இருக்கவங்களுக்கோ ஏதோ ஒரு நன்மை பகை இருக்குதான்னு பாருங்கள் அந்த பயணங்கள் போகும்போது. அதே மாதிரி களியாட்டங்கள், மகிழ்ச்சிகரமான விடயங்கள் அப்படின்னு சொல்லப்படுற விடயங்களில் நீங்கள் ஈடுபடும் போது அளவுக்கு அதிகமாக செல்லாமல் ஒரு கட்டுப்பாடை வளர்த்துக்கொள்வது நன்மையை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விடயங்கள், வியாபாரங்களில் ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் படிக்க போகிறது, அந்த மாதிரி விடயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. அதுகளில் இன்றைக்கி சில மாற்றங்களோ எதையுமே செய்ய போகாதீங்க. என்ன வருதோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அதுக்கான வழிகளை செய்யுங்க. இன்றைய நாள் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நேர்மறையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு, அனுகூலமாகவும் மாற்றி அமைத்து கொள்ள நீங்கள் செய்ய வேண்டியது சிவபெருமான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு. இதனால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாகவே அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகமான நாள். அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்கள் ஆழ் மனசு ஆசைகள், அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள், அதுக்கெல்லாம் ஒரு பாதை கிடைக்கக்கூடிய நாள், அது பூர்த்தி அடையக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் இன்று அதுக்கான நாளாக இருக்கிறது. மூத்த சகோதரர்கள் வழியாலையும் சகோதரி வழிவா அக்கா அண்ணன் மூலியமாகவும் சில நன்மைகளை பெறுவீங்க. அவங்களுக்கும் நன்மைகரமான விடயங்கள் நடக்கும். சொத்துக்களில், தந்தை வழி சொத்துக்களில் உங்கள் மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இடையில் ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் அது இன்றைக்கி சுலபமாக முடியும். பல வெற்றிகளும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இன்றைக்கு உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள், பணவரவுகள் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மேலும் இந்த லாபத்தையும் பணவரவையும் தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதோட கர்ணநாதன், யோகாதிபதி, குலதெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் நன்மைகளும் யோகங்களும் பெறுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து கன்னி ராசி நேயர்கள், இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள். அது அந்த விடயங்களில் குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தவர்கள் தலையிடாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி, இதனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இவர்கள் தலையிடும் போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த சம்பந்தப்பட்ட ரீதியாக கருத்து வேறுபாடுகள், உங்களுடைய உங்கள் கூட பணி செய்பவர்கள், உங்களுடைய பங்குதாரர்கள் அல்லது பார்ட்னர்னு சொல்கிறவங்க, இப்படிப்பட்ட விடயங்கள், உறவினர்கள், இவங்கள் மூலியமாக சில குழப்பங்கள் வரலாம். அந்த விஷயங்களை கொஞ்சம் அவதானம் செலுத்திக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாகவே இருக்கும். மேலும் இந்த வரக்கூடிய விடயங்களை உங்களுக்கான நாளாக மாற்றி அனுகூலமாக நேர்மறையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன், குலதெய்வம், யோகாதிபதி வழிபாடும் செய்வது மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்குரிய நன்மையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். உங்கள் தந்தை மூலியமாக அல்லது தந்தை வழி உறவுகள் மூலியமாக சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கலாம். அதே மாதிரி மேல் படிப்புக்காக காத்து இருப்பவர்கள் அதுக்கான நாளாக இருக்கும். அந்த பட்ட படிப்புகளை சிறப்பாக முடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய நிகழ்வுகளும் இன்றைக்கு நடக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுக்குரிய பாக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்குது. அப்போ இந்த நாளில் பாக்கியத்தை மேலும் அதிகரித்து கொள்வதற்கும் தக்க வைத்து கொள்வதற்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் மேலும் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைக்கி நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் செய்யாதீங்க. மூணாவது, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி முக்கியமாக வாகனங்கள் சொல்லும் போது கவனமாக இருங்க.
மின்சாரம், எலக்ட்ரானிக்கல், நெருப்பு, உயரமான இடங்களில் வேலை செய்கிறவங்க, சமையல் செய்கிற பெண்கள், ஆண்கள் எல்லாருமே இன்றைக்கி கொஞ்சம் அவதானமாக இருங்க. இந்த வரக்கூடிய விடயங்கள்லேருந்து மாற்றி அமைத்து உங்களை பாதுகாப்பாகவும் உங்கள் இன்றைக்கி நேர்மறையாக அனுகூலமாக மாறுவதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்யும்போது இது உங்களுக்குரிய நாளாகவும் நன்மை தரக்கூடிய நாளாக மாறும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விஷயம், திருமண சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி பேசாமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே உள்ள விஷயங்களில் அவதானம் வேணும். கருத்து வேறுபாடுகள் வரக்கூடியதாக இருந்தால் அந்த இடத்துல இருந்து சமாளிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இரண்டாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கொஞ்சம் அவதானமாக பாருங்கள். குலதெய்வ அதே போல் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விடயம், அவங்களோட விடயத்தையும் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க, ஏதாவது தொலைபேசி அழைப்பு ஏற்படுறாங்க, அவங்க மூலியமாக ஏதாவது உங்களுக்கு வர்றதாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருங்க. அதோட பார்த்திங்கன்னா நிறுவனங்களில் தொழில் செய்கிற இடங்கள் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, மேல் அதிகாரிகள், அவங்க சம்மந்தப்பட்ட விடயங்கள், உங்களோட வேலை செய்கிற பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பங்குதாரர்கள், உங்கள் தொழிலுக்கு வியாபாரத்தில் பங்கு இருக்கும், இவங்க விடயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. இந்த வியாபாரம் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு அசையும் சொத்து, அசையா சொத்துக்களை விற்கிறதோ கடன் அடகு வைக்கிறதோ இன்றைக்கு செய்யாமல் இருங்க. இந்த தொழில் நிறுவனங்களில் வெளி சம்மந்தப்பட்ட விடயங்களில் வரக்கூடிய மன அழுத்தங்களில் மனைவிக்கோ தாய்க்கோ போயிட்டு தாய் இல்லாட்டி தாரம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்போ முதல்ல பிரச்சனை நம்மளுக்குள்ளே ஒரு குழப்பம் வந்தால் கல்யாணத்துக்கு முன்னுக்கு தாய்கிட்ட தான் சொல்லுவோம், கல்யாணத்துக்கு பின்னுக்கு தாரத்துக்கிட்ட சொல்லுவோம். சொல்கிறது வேறு, அந்த அழுத்தங்களை பிரயோகிக்கிறது வேறு. அப்போ இந்த மாதிரி விடயங்களில் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய எல்லா விஷயமும் நேர்மறையாகவும் அனுகூலமாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அதோட குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யோகமான நாள். உங்கள் முயற்சிக்கு வெற்றி. தொழிலில் ரொம்ப நாளாக ஏதோ ஒரு சாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த சாதனை கிடைக்கும், உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக இருந்த கடன்களை கொடுத்து தீர்ப்பீங்க. எதிரிகளை இனங்கணுவீங்க. எதிரிகளை அழிக்கிறதுக்கான நாள், அவர்களுடைய எல்லா விஷயத்தையும் முறையடிக்கிறதுக்கான நாள், வெற்றிகள் பெறக்கூடிய நாள், உடலில் இருக்கக்கூடிய எதிரியான உடல் உபாதைகள், நோய்களை மீண்டு வரக்கூடிய நாள். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதே போல் உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு நன்மைகள் நிகழக்கூடிய நாள். அவர்களோட கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதுகெல்லாம் மாறி நன்மைகள் ஒற்றுமைகள் பெறக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு, ஒற்றுமைகளை வளர்த்து கொள்வதற்கும், சிறப்புகளை பெறுவதற்கும் நீங்கள் இன்றைக்கி விநாயகப் பெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, அதோட யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவதானம் செலுத்த வேண்டிய விடயம் பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதோட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது உங்களுடைய பொழுதுபோக்குக்காக குடும்ப வருமானங்களில் கையை வைக்கிறது, தனத்தில் கை வைக்கிறது. அதனால் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அந்த நான் இப்படி செய்யணும், நான் இங்கே போகணும், இவ்வளோ எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குறது, காதல் விவகாரங்கள், இந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி அவதானம் செலுத்துங்க. அந்த விஷயங்களை, சில விஷயங்களை, அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை முடிவுகளை எடுக்காமல் இருங்க. உங்களுடைய நாள் உங்களுக்குரிய நாளாகவும் அனுகூலமாக நேர்மறையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடோட புத பகவான் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். அடுத்து மீனராசி நேர்களே, நீங்கள் இன்னைக்கு அவதானம் செலுத்த வேண்டிய விடயம் தாயினுடைய கருத்து வேறுபாடுகள் ஏதாவது விஷயம் ஒன்று இருந்தால் அந்த விஷயத்தில் தெளிவாக முடிவுகளை எடுங்க. அவர்கள் சம்பந்தப்பட்ட உடல் ரீதியாகவோ மனம் ரீதியாக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உடனடியாக சில முயற்சிகள் படிகள் எடுத்து வைங்க. உடலில் ஏதாவது அவங்க உபாதின்னு சொன்னால் உடனடியாக மருத்துவரை நாடுங்க. அதே மாதிரி கணவனாக இருக்கும் மனைவி, மனைவியாக இருக்கும் கணவன், அப்போ அவங்க உங்களுக்கு இடையில் இருக்கிற ஒற்றுமைகளை வளர்த்துக்கொள்ள பாருங்கள். அதே நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதுகள் வரும், வராமல் இருக்காது. அப்படி வரும்போது அதுகளை எப்படி சாதகமாக நன்மைகள் உங்கள் குடும்பம் பிரிஞ்சு கொள்ளாமல் எப்படி செய்து கொள்வதுன்னு பாருங்கள். அதே மாதிரி அசையும் சொத்து, அசையா சொத்து போன்ற விடயங்கள்லையும் கவனம் செலுத்துங்க. அது உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அப்போ இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை, அன்பாள், மாரியம்மன், கருமாரியம்மன் போன்ற தெய்வங்கள் வழிபாடு, ஆதிபராசக்தி கவச பாராயணம் அந்த இல்லாட்டி கேட்குறது, உங்களுடைய லக்னம் அல்லது ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அவருக்குடைய அதிபதிங்கிற தட்சிணாமூர்த்தி, அந்த வழிபாடோட கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் செய்வது மேலும் சிறப்பை தரும்.
அடுத்து இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது முக்கியமாக வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு, அதே போல் ஆண்களுக்கும் தான் இது. ஆனால் முக்கியமாக பெண்கள். ஏன்னு சொன்னால் அவங்க எப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடுகளில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்களா, அரிசி இல்லை, அரிசி முடிஞ்சிருச்சு, பருப்பு முடிஞ்சிருச்சு, சமைக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லி கணவர்மார்களை ஒரு மன அழுத்தத்துக்குள்ளே ஆக்குவாங்க. எப்பவும் இந்த எதிர்மறையான விஷயங்களை பேசுவதை நிறுத்துங்க. ஏன்னா இந்த எதிர்மறையான விஷயம் எங்கள் உடல்ல இருந்து அது வெளியே வரும்போது அது ஒரு அதிர்வாக வெளியே வருது, வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் உங்கள் வீடுகளில் உங்களை சுற்றி அப்படியே இருக்கும். அப்போ இல்லை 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 இல்லைங்கிறது அப்போ உங்களுக்கு அந்த இல்லைங்கிற ஒரு விஷயமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மாதிரியான விடயங்களை பேசாமல் இருங்க. அப்போ இப்போ முடிஞ்சு போயிடுச்சு, நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் சொல்ல வேண்டியது, அரிசி இன்றைக்கு சமையலுக்கு இருக்குது, நாளைக்கு சமையலுக்கு வாங்கணும், தானியங்கள் நாளைக்கு உரியது வாங்கணும், இந்த பால் மாவை வாங்கணும், இன்றைக்கு நீங்கள் குடிக்கிறதுக்கு டீ இருக்குது, டீயவோ தேநீரோ காஃபியோ ஏதோ ஒரு விஷயத்தை, பால்மா இன்றைக்கு அளவு இருக்குது, நாளைக்கு வாங்கணும், இன்னும் 2 நாளைக்கு இருக்கும், வாங்கிடணும். அப்படி இருக்கிறதையும் வாங்க வேண்டியதையும் பேசுங்க. இந்த விஷயத்தை நான் வந்து ஏற்று செய்கிறேன்னா எனக்கு சில முரண்பாடுகள் இருக்குது, அதுகளை நான் பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நேர்மறையாக பேசுங்க. அதை நான் இதுக்கு ஒரு முறை நட்சத்திரங்களே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். கோயில்களில் போயிட்டு கஷ்டங்களை சொல்லாதீங்க, அதுக்கான நிறைவை கேளுங்க. அப்போ எப்பயுமே நான் எல்லா விஷயத்துலையும் இப்போ சொல்கிறதும் நேர்மறையான விஷயங்களை பேசுங்க, நேர்மறையான எண்ணங்களை மனசுக்குள்ளே வளர்த்துக்கொள்ளுங்க, எல்லாமே வளர்த்துக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கான நாள், உங்களுக்கான அந்த வீடு, உங்களுக்கான எதிர்காலம் சிறப்பாக அமையும். எப்பொழுதுமே இருப்புகள் இருக்கும். எதிர்மறையான விஷயங்களை பேசவே பேசாதீங்க. குழந்தைகளை காலையில் எழுப்பும் போது கூட அவங்களுக்கு எதிர்மறையான சொல்லு பேசாமல் அன்பாக பேசி எழுப்பாட்டி ஒரு பாடசாலைக்கு அனுப்புகிறதோ வேலைக்கு அனுப்புகிறதோ, காலையிலேயே சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான சொல்களால் கத்தி புலம்புவாங்க. அதெல்லாம் இல்லாமல் நேர்மறையான தெய்வீக எண்ணத்தோடு காலையிலே ஒரு பூஜை பரிகாரங்களை செய்து ஒரு ஊதுபத்தியை பற்ற வச்சு போட்டு உங்களுக்கு கொஞ்சம் தெய்வீகமாக காலையில் இருங்க. அன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். எப்பொழுதும் நேர்மறையாக எண்ணங்களோடு இருங்க, நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கான நாளும் வாழ்க்கை நேர்மறையாக நன்மைகரமாக இருக்கும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.